மீனா எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அண்ணாமலை அப்படியே கோவமா வராரு. அதை பார்த்த உடனே மீனா கேட்குறாங்க, ஏமாமா இவ்வளோ கோவமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஏமா கேட்குற, அந்த முத்து அருண் ரெண்டு பேருமே சேர்ந்து ரோட்ல சண்டை போட்டுக்கிட்டானுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் சண்டை போட்டாங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை முத்துக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டு அந்த அருண் வந்து கிண்டல் பண்ணியிருக்கான், அதனால முத்து போட்டு அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே மீனாக்கு கோவமா வருதாங்க வந்து அப்படியே கிளம்பி போறாங்க. அருணை பார்க்குறாங்க. பார்த்த உடனே கேட்குறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் வீட்டுக்காரர் நீ தப்பா பேசுவ, உனக்கு என் வீட்டுக்கார பத்தி பேச எந்த அருகதையும் கிடையாது, நீ யாரு பேசுறதுக்கு, எங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆ நான் அவர் ஒன்று சொன்னார், நான் ஒன்று சொன்னேன் அப்படின்னு அப்படி சொல்றாரு அருண். அதை கேட்டு நீங்க பாரு, பேச்செல்லாம் மாத்தி பேசாத, என் புருஷனை எப்போ பார்த்தாலும் நீ வம்புக்கு இழுத்துக்கிட்டே இருக்க, என் புருஷனுக்கு குழந்தை பிறக்காதா, எனக்கு குழந்தை பிறக்காதா, என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இங்க பாரு, எங்களுக்கு பிறக்குது பிறக்கல அது எங்க இஷ்டம், அதை சொல்றதுக்கு நீ யாரு, உனக்கு என்ன உரிமை இருக்கு, இனி என் வீட்டுக்கார பத்தி ஏதாவது பேசின உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு மீனா கோவமா அருணை பார்த்து அப்படி திட்டுறாங்க.